இந்த தேசம் மிகவும் ரம்யமாகவும் மனதுக்கு அமைதியை தருவதாகவும் உள்ளது. ஆனால் நாம் இங்கே இருக்க முடியாது. எப்படி நாம் திரும்பி செல்ல போகிறோம்?
ஒரு அந்த எந்திரத்தை எடுக்குகிறேன். அது திரும்பவும் நம்மை நம் காலத்துக்கே அழைத்துச் செல்லும். ஆ, அதை காணவில்லையே, எங்கே போனது?
அந்த எந்திரம் நமக்கு இப்போது கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்போதுமே இங்கிருந்து செல்ல முடியாது.
மூன்று நண்பர்களும் பயந்து நடுங்கி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் தேடிக்கொண்டிருக்கும் போதே ஒரு சுட்டி பெண் சோஷ்மிதா அந்த எந்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்தாள்.
உங்களை பார்த்தால் எதையோ தொலைத்தார் போல் தெரியுதே.
ஆமாம், நாங்கள் மிகவும் முக்கியமான பொருளை தொலைத்து விட்டோம். அது இருந்தால்தான் நாங்கள் வீடு திரும்ப முடியும்.
ஓ, இதைத்தான் தெரியுதா?
ஹேய், இது உனக்கு எப்படி கிடைத்தது? எங்களிடம் கொடுத்து விடு.
உங்களிடம் துதுபது தாதை அதுக்கவில்லை. அல்லோ சுடுதமால் துதித்தவும் மாட்டேன்.
உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம், நாங்கள் வீடு திரும்ப வேண்டும், சீக்கிரம் கொடுத்துவிடு.
சுட்டிப்பெண் சோஷ்மிதா அவர்கள் சொல்வதை கேட்காமல் அந்த எந்திரத்தின் பட்டனை அழுத்திவிட்டாள். உடனே அவர்கள் ஒரு நதிக்கரையும் 7 மலைகளும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் ஒலிக்கும் ஒரு பிரதேசத்தை அடைந்தார்கள்.
திருமலை தொண்டலை வரவேற்றேன். இப்போது நாம் குலசேகர ஆழ்வார் அனுபவித்த திருவேங்கடமுடையாமை சேவிக்கலாம்.
ஊனேறு செல்வத்து உடற்பிறவியான் வேண்டேன், ஆனேறு வேல் வென்றான் அடிமை திறம் அல்லார், ஊனேறு சங்கமெடுத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே.
குலசேகர ஆழ்வாரும் என்னை போல் ஒரு கொக்காக திருமலையில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஏனென்றால் அடியேனும் பெருமாளின் சங்கை போல் வளைந்துள்ளேன். அதே போல் ஆழ்வாரும் வளைந்து கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனா என் புத்தியோ இறக்கைகள் சஞ்சலம். இறக்கைகள் இருக்கும் காரணத்தினால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் பறந்து சென்று கொண்டே இருப்பேன்.
ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தச்சூர வானாளும் செல்வமும் மன்னரசும் யாம் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதையுடையன் ஆவேனே.
அதனால்தான் என்னை போல ஒரு மீனாக வாழ வேண்டும் என்று வரம் கேட்டார். ஏனென்றால் சுவாமி புஷ்கரணியிலே பிறந்து அங்கேயே உயிரிழப்பேன் என்றார். ஆனால் சுவாமி புஷ்கரணி வற்றி போனால் வேறொரு இடத்திற்கு போக வேண்டும் அல்லவா?
கொக்கும் மீனும் பேசிய பிறகு இந்த மூன்று நண்பர்களும் ஆச்சரியம் அடைந்தார். இதை பற்றி அவர்கள் சோஷ்மிதாவிடம் கேள்வி கேட்க தொடங்கினர். ஆனால் அமைதியுடன் அவர்களை ஒரு வீட்டுக்கு அழைத்து சென்றாள். அந்த வீட்டிலிருந்து ஒரு அடியவர் வந்து கதையை தொடங்கினார்.
பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டுப் புகலரிய வைகுந்த நீள்வாசல் முன்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே.
குலசேகராழ்வார் என்னை போல் ஒரு பொன்வட்டில் பிடிக்கும் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அதன் மேல ஒரு பத்து வந்துவிடும் என்று அதையும் விட்டார்.
வான்பவள வேலை உலகுதன் பாற்கடலுள் கண் துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேனாவேனே.
அதன் பிறகு குலசேகர ஆழ்வார்க்கு என்னைப் போல் ஒரு செண்பக மரமாக திருமலையில் இருக்க வேண்டும் என்றும் எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். ஆனால் என் பூக்களை மனிதர்கள் தானே சூடிக்கொண்டு விட்டால் என்ன செய்வது?
கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன். எம்பெருமான் ஈசன் எழில் வேங்கடமலை மேல் தம்பகமாய் நிற்கும் தவமுடையன் ஆவேனே.
அதனாலதான் என்னை போல் ஒரு முட்புதரால இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் என்னையும் விட்டு விடுங்களே, இந்த மனிதர்கள் வெட்டி விடுகிறார்கள்.
மின்னனைய நுண்ணிடையார் உருப்பசியும் மேனகையும் மன்னவர்த்தம் பாடலொடும் ஆடலவை யாதறியேன் தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அன்னனைய பொற்குவடாம் அருந்தவத்தனாவேனே.
அதற்கு குலசேகர ஆழ்வார் திருமலையில் என்னை போல ஒரு சிகரமாக வேண்டும் என ஆசைப்பட்டார். ஏனென்றால் என்னை யாரும் வெட்ட முடியாது, நகர்த்தவும் முடியாது.
பிறகு இந்த 4 பேரும் ஒரு காற்றாத்தை பார்க்கிறார்கள்.
வானாளும் மாமதி போல்வன் குடைக்கீழ் மன்னவர் தன் கோணாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலை மேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே.
பாறையை செதுக்கி விடலாம் அல்லவா? செதுக்கி விட்டால் எங்கு போய் சேரும் என்று தெரியாது. அதனால்தான் என்னை போல நிலையான காற்றாறாக வேண்டும் என்று ஆழ்வார் ஆசைப்பட்டார்.
காற்றாத்தை தாண்டி இவர்கள் திருமலை கோவிலை நோக்கி செல்கிறார்கள். பாதை அதிர ஆரம்பித்தது.
பிறையேறு சடையானும் பிரமனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறை முடிப்பான் மறையானான் வெறியார் தன் சோலை திருவேங்கடம் மலை மேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேனாவேனே.
நிலையா காற்றாரா வற்றி போய்விட்டாய் எங்கே நிலை? என்னை போல் ஒரு உபயோகமான பாதையாயிருந்தால் பக்தர்கள் நடந்து செல்வார்களே.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா உன் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவழ்வாய் காண்பேனே.
அது ஏதோ சரிதான். பக்தர்கள் இனி வரும் காலத்தில் எங்கே நடந்து வரப்போகிறார்கள்? அதனால்தான் குலசேகராழ்வார் என்னைப் போல் எம்பெருமான் சன்னதியில் ஒரு படியாகக் கிடந்து பவளவாய் காண்பேன் என்றார்.
நான் வந்த வேலை முடிந்தது. நான் கிளம்புகிறேன்.
ஸ்மிதா, அந்த எந்திரத்தை கொடுத்து விட்டு போ.
அடடா, அவள் சென்று விட்டாள். இப்போது அவளை எங்கே தேடுவது?
நல்லது, இனிமேல் இங்குதான் இருக்க வேண்டும்.
பலகாண்டு ஒரு குடைக்கு உருப்பசித நம்போர் கலையல்குள் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனுமாவேனே.
இந்த மூவரும் யாரோ பாசுரம் சேவிக்கிறதை கேட்டு அங்கே செல்கிறார்கள்.
வாருங்கள் வாருங்கள், அடியேன் உங்களுக்காகத்தான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன்.
எங்களுக்காகவா? தாங்கள் யார் என்றே எங்களுக்கு தெரியாது.
அடியேன் தான் நீங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கும் குலசேகர பெருமாள். நீங்கள் ஒரு பெண்ணுடன் வந்தீர்கள் அல்லவா? அவள் என் ஆணைப்படித்தான் உங்களை இங்கே அழைத்து வந்தாள்.
அடியேன் சுவாமி, தங்களை சந்தித்ததில் மிக்க சந்தோஷம். 9ஆம் பாசுரத்தில் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்றீர்கள். அதன் பிறகு என்ன நடந்தது?
இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்களார்ந்த அரவரசப் பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளையனையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமலத்தைக் கண்டு கொண்டு என் கண்ணினைகள் எண்ணுகளோ கழிக்கும் நாளே. அதன் பிறகு அடியேனுக்கு தோன்றியது, நாமாக எம்பெருமானிடம் எதையுமே கேட்கக்கூடாது, அவன் நம்மை எந்த நிலையில் வைக்கிறானோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்னிய தன்சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திரைஞ்சி கொன்ன விழும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே. மேலும் நாம் பாதுகை போல எம்பெருமானை பிரியாது ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வளவிலா அடிமை செய்ய வேண்டும். அதுவும் அவனுடைய உகப்புக்காக. நான் செய்தேன் என்ற அகங்காரம் எண்ணி அவனே உபாயம், அவனே உபேயம்.
கேட்டீர்களா இந்த குழந்தைகள் சொன்னதை எல்லாம்? இந்த சிறுவயதிலேயே எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் எம்பெருமான் திருவடிகளில் செய்யும் கைங்கரியம் ஒன்றையே நோக்காக கொண்டு எம்பெருமானே உபாயம் உபேயம் என்று இருக்க வேண்டும் என்று பெரிய விஷயத்தை இவ்வளவு எளிதாக இந்த சிறு குழந்தைகள் புரிய வைத்து விட்டார்கள். இவருக்கு இந்த ஞானம் எப்படி கிட்டியது? அதுவும் ஆச்சாரியன் அனுகிரகத்தாலே. இப்படி ஆழ்வாரும் ஆச்சாரியர்களும் காட்டிய பாதத்தில் நாமும் பயணிப்போமா?
குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.